கேபிபி அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி கட்சியினுடைய கொடியை ஏற்றி வைப்பார் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
மருத்துவர் ஐயா மருத்துவர் ஐயா மருத்துவர் ஐயா முதலமைச்சர் வேட்பாளர் அன்புமணி ராமதாஸ் முதலமைச்சர் வேட்பாளர் அன்புமணி ராமதாஸ் மருத்துவர் ஐயா இந்த மானக்காவலர் மருத்துவர் ஐயா நந்தவனத்தின் திருவிளக்கு மருத்துவர் ஐயா அண்ணன் மாவீரன் அண்ணன் மாவீரன் அண்ணன் மாவீரன் முதலமைச்சர் வேட்பாளர் அன்புமணி ராமதாஸ் முதலமைச்சர் வேட்பாளர் அன்புமணி ராமதாஸ் மருத்துவர் ஐயா மருத்துவர் ஐயா.
வாழ்க வாழ்க வாழ்க. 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 அடுத்தபடியாக மாவீரன் அண்ணன் காடுவெட்டியார் அவருடைய நினைவு பிறந்த நாளை முன்னிட்டு மாவட்டத்தினுடைய அமைப்பு செயலாளர் அண்ணன் எஸ் என் பப்ளு அவர்களை கொடியேற்றி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வன்னியர் சங்க கொடியை ஏற்றி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா, மாவீரன் மாவீரன் காடுவெட்டியார், மாவீரன் காடுவெட்டியார், மாவீரன் காடுவெட்டியார்.
மருத்துவர் சின்னையா, மருத்துவர் சின்னையா, மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா, அண்ணன் ஜெயகுரு, அண்ணன் ஜெயகுரு, அண்ணன் ஜெயகுரு, மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா.
வீடியோ அப்பொழுதும் இது இந்த ரெண்டு தான் இது இந்த எத்தனை போயிருது ஒரு அஞ்சு ஆறு ஆயிடுச்சு பாரு. இந்த ஆறு ஒன்று என்னதான் போய்.